ஜீனி மூட்டை தருவியான். அவன் வரக்கூடாது, அவன் கொண்டு போய் போ.
அதை கொஞ்சம் போய் வாங்கிக்கோங்க. இந்த பாத்தியாரே, இந்த உங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் வந்துருச்சு. கொஞ்சம் வாங்க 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 வாங்க.
Cutting the lobby, rider out. First செல்ஃபியா?
ஆ கொடு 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 கொடு.
இந்த ராஜகுமாரண்ணே வாங்க, முன்னுக்கு வாங்க ராஜகுமாரண்ணே.
காலைப்போ ஒரு உதவி செய்யணுமே. இது என் தம்பி
அந்த ஒன் not eight டிரைவர் ரெடியா இருக்கார்ல, அவர் கொஞ்சம் தயாரா இருக்கட்டும்.
எப்படி
One not eight driver
போயிட்டுல வேற நம்ம ஊருக்காரங்க எவனும் இல்லை, கோயிலுக்கு போயிட்டாங்க. இப்போ நம்ம அந்த இதை எடுக்கலைன்னு வச்சுக்கோமே. இளைய காளி பையன் வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்கான்டா. ஆ இப்போ தேவைங்க கா குள்ளூர் சந்தைக்கிட்ட இருக்காங்களாம், வருவாங்க. நீ அவங்க காளியப்பனுக்கு போன் அடிச்சுக்க, போன் அடி ஒரு தடவை சொல்லிடு.
point Mallangeru இருபத்தி ஒன்று, ஆர்கே ஸ்குவாட் பதினாறு.
பிரச்சனை வரும்னு பிரச்சனையெல்லாம் வராதுன்னு சொல்லிடு. ஆ அவங்ககிட்ட அவன்கிட்ட சொல்லிடு காளியப்பன்ட்ட.
ஏன் இருபத்தி ஒன்று பதினாறு. இந்த விளையாடுற டீம் வந்து விளையாண்டு முடிச்ச உடனே தங்களுக்குரிய உணவு டோக்கனை அணி முன் பதிவு செய்த இடத்துல போய் வாங்கிக்கோங்க. விளையாண்டு முடிச்ச அணிகள் அணிகள் பதிவு செய்யும் இடத்துல போய் தங்களுக்குரிய சாப்பாடு டோக்கன், உணவு டோக்கனை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்காகவே அங்க ஒரு ஆள் போட்டிருக்கோம்.
நீ சாவியை கொடுத்துருவான் நம்மள இன்னைக்கு. இந்த பார்க்குறேன் என்னென்னு ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆறு மணி வரைக்கும் இருப்பியா எப்படியும் கொண்டு வந்துடுவோம்.
மல்லாங்கிணறு இருபத்தி ஒன்று ஆர்கே ஸ்குவாட் மதுரை.
களம் இரண்டில் ஆவியூர் பி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஆவியூர் பி அணியினருக்கு விருதுநகர் தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணே. ஆமாண்ணே, இந்த ஒரு நிமிஷம், இந்த கூப்பிட்றேனே கேட்டு. ஆ கூப்பிட்டு
இந்த வெற்றி பெற்ற அணிகள், வெற்றி வாய்ப்பை இழந்த அணிகள், எந்த அணினாலும் அங்க நம்ம டீம் பதிவு செஞ்ச இடத்துல போய் தங்களுக்குரிய சாப்பாடு டோக்கனை வாங்கிக்கங்க.
என்ன சொன்னீங்க? கூப்பிடுங்க. கூப்பிட்டீங்க. யார் கடையில்?
உங்களுக்கு உணவு தயார் நிலையில இருக்கு.
ஆ
ரெண்டு டீமும் போய் வாங்கிக்கலாம்.
அவன் வரக்கூடாது, அவன் கொண்டு போய் போகக்கூடாதான்.
அதை கொஞ்சம் போய் வாங்கிக்கோங்க. களம் எண் மூன்று மல்லாங்கிணறு அணி வெற்றி பெற்றமைக்கு விருதுநகர் தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பாக எங்களின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
எங்க அவன் குடோனுக்கு இங்கிட்டும் வைக்க முடியாது இன்னைக்கு. இருங்க, நான் கூப்பிட்றேன் அவன் என்னன்னு பேசிட்டு. ஆ
சாப்பிட்டானா?
அபிஷியல்ஸ் சாப்பிட போயிடலாம்பா. ஃப்ரீயா இருந்தா சாப்பிட போயிருங்க. அபிஷியல்ஸ் அபிஷியல்ஸ் ஃப்ரீயா இருந்தா சாப்பிட போயிருங்க. லாக் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ரவுண்டு நீங்க சாப்பிட்டு வந்தோடனே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
One point.
Super tackle two point. கடைசி ஐந்து நிமிடம்.
அவனுக்கு ஃபோன், அவன் வர என்னை கூப்பிடு. ஆ
பதினைந்து மூன்று. Right. Last four minutes. Cutting the lobby, raider out. One plus two, three point. உங்க ரைடு, உங்க ரைடு தான். ரைடு போ, ரைடு போ. Last three minutes. One point. ஒன்னே ஒன்று உள்ள டச் கிடையாது. Right. Four point. Two five. Last two minutes.
Hello. ஆ சரி.
Raider out.
ம் பல்லு இருப்பாங்கல்ல, ரெண்டு வண்டியில தூக்கி விட்டியா ஒரே தடவையில் போயிடுவாங்கல்ல. ஆமாம், ரெண்டு அவனையும் கூப்பிட்டு வர சொல்லு பக்கத்தில் இருந்துட்டு பல்லு இன்னொரு வண்டியை. ஆ இவங்க
Two plus two, four point.
ஆ
Right, உங்க ரைடு தான். கடைசி ஒரு நிமிடம்.
ஏ.